மருத்துவ பயன்கள் அதிகமா நிறைஞ்சிருக்கக்கூடிய சங்குப்பூ வீடியோவை பார்க்கலாமா? சங்குப்பூ வெள்ளை நிறமான மலர்கள், அதுக்கப்புறம் நீல நிறமான மலர்கள் அப்படின்னு ரெண்டு டைப்பா பிரிக்கப்படுது. மேலும் நீல நிறமான அடுக்கிதழ்களால ஆன மலர்களை கொண்ட தாவரங்களும் இருக்கு. வெள்ளைப்பூ பூக்கக்கூடிய தாவரத்துக்கு மருத்துவ பயன் அதிகமா இருக்கிறதால நம்மளோட மருத்துவ முறைகள்ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. சங்குப்பூ, சங்கு புஷ்பம், மாமுலி, கன்னிக்குடி, காக்கண்ணம், காக்கரட்டான் அப்படின்ற பெயர்கள்ல இது அழைக்கப்படுது. சங்குப்பூ தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய இந்த காடு, வேலி, தோட்டம் இயற்கையா வந்து இது வளரும். சங்குப்பூ வந்து அதோட இலை, வேர், மலர்கள் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு மருத்துவ பயன்படக்கூடிய ஒண்ணு. சங்குப்பூ இலைகள் துவர்ப்பு சுவையும் வெப்ப தன்மையும் கொண்டவை. சிறுநீர் பெருக்கும், குடல் புழுக்களை கொல்லும், உடல் வெப்பத்தை தணிக்கும், வாந்தி உண்டாக்கும், பேதியை தூண்டும், தலைநோய், கண் நோய்கள், மந்தம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துமா. சங்குப்பூ மலர்ச்சாறு கல்லீரலை பலப்படுத்துதான், தேமல் அதுக்கப்புறம் கரும்புள்ளிகளை குணமாக்குதான். சங்குப்பூ வேர் சிறுநீரப்பை நோய்கள், அதுக்கப்புறம் வந்து மேகரணம், மாந்தம், காய்ச்சலை இது கட்டுப்படுத்துதான். சங்குப்பூ விதை புளிப்பாகவும் மணமுள்ளதாகவும் இருக்கும். உடலுக்கு வலிமை தரும் சர்பத்துங்க. பான வகைகள்ல சங்குப்பூ சேர்க்கப்படுது. சங்குப்பூ ஏறுகுடி வகையை சார்ந்துச்சு. பச்சையான கூட்டிலைகளையும் பளிச்சிடும் நீல நிறமான மலர்களையும் உடையது. தட்டையான காய்களையும் இது கொண்டது. சங்குப்பூ செடியோட பூ, இலை இது எல்லாமே தண்ணீர்ல போட்டு காய்ச்சி அதோட இஞ்சி சாறு சேர்த்து குடிக்கலாம். இதுல சுவைக்காக பனைவெல்லம், பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சங்குப்பூ சாரோட சம அளவு இஞ்சி சாறையும் எடுத்துக்கிட்டு அதோட தேவையான அளவு தேன் கலந்து காலையிலையும் மாலையிலையும் இரு வேளைகள் வந்து நம்ம குடிக்கணும். பயன்கள் இவ்வாறு இந்த சாற்றை பருகினால் வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சியெல்லாம் அழிக்கலாமாமா. தேவையான அளவு சங்குப்பூ இலைகளை விளக்கெண்ணெயில வதக்கி பாதிக்கப்பட்ட இடத்தில் கட்ட வீக்கமும் நம்மளுக்கு கட்டுப்படுமாமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.